மோகினியின் விருப்பம் வரமே அழிவை அளித்தல் ஆணவம் அதிகரித்தல் சர்வலோகங்களை தன்னுள் கொண்டுள்ள சிவபெருமானை தன்னை கண்டு மறைந்து செல்வதை மிகுந்த கர்வமாக எண்ணினான் பஸ்மாசுரன் எப்போது ஒருவருக்கு கர்வம் ஆணவம் போன்றவை நாம் யார் என்பதனை மறக்க வைக்கின்றதோ அக்கணத்தில் இருந்தே அவரின் அழிவானது தொடங்கிய தொடங்கிவிட்டதை நாம் அறிய இயலும் பஸ்மாசுரன் கொண்ட கர்வமே அவன் மனதில் மிகுந்த மகிழ்ச்சியை உருவாக்கினாலும் அதுவே அவன் அழிவிற்கு வழிவகுக்க காரணமானது சிவபெருமானை தேடி செல்லுதல் பஸ்மாசுரன் தனது வரத்தினை சிவபெருமானின் மீது பிரகோகிக்க சிவபெருமான் இருக்கும் இடத்தை தேடி செல்ல தொடங்கினான் சிவபெருமான் தனது பக்தர்களின் மீது கொண்ட அன்பால் அவர்கள் வேண்டிய வரத்தினை அளித்து பின் அளித்த வரத்தினால் பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாகி தனது பக்தர்களை விடுத்து மறைந்து செல்லும் சூழல் உண்டாயிற்று இந்த சூழலில் இருந்து காக்க சிவபெருமான் திருமாலை எண்ணினார் திருமால் வருதல் சிவபெருமானை தேடி சென்ற பஸ்மாசுரன் வழியில் ஒரு அழகிய உருவம் கொண்ட காண்போரை ஈர்க்கும் வண்ணம் உடல் அழகும் அழகும் கொண்ட ஒரு பெண்ணை கண்டு தான் எதற்காக இங்கு வந்துள்ளோம் என்ற எண்ணத்தையும் மறந்து அந்த பதுமையின் பின்னே செல்லத் தொடங்கினான் எழில் அழகான உருவம் கொண்ட பதுமையே திருமாலின் மோகினி அவதாரமாகும் பின்பு பதுமையிடம் யார் நீ இவ்வளவு எழில் கொண்ட உன்னை இதுவரை நான் இவ்வுலகில் கண்டதில்லை என்று பஸ்மாசுரன் அந்த பதுமையுடன் கூறினான் பஸ்மாசுரனின் பதிலைக் கேட்ட பதுமையான மோகினி பஸ்மாசுரனை பார்த்தபடி ஒரு அழகிய எழில் மிகுந்த புன்னகைத்ததும் அவன் தன்னை முழுவதும் மறந்தான் அசுரனின் விருப்பம் மோகினியின் அழகிய சிரிப்பில் தன்னை மறந்து நான் தான் யார் என்பதை அறியாமல் நின்றிருந்த பஸ்மாசுரன் தன் மனதில் தோன்றிய எண்ணங்களை மோகினியிடம் எடுத்துரைத்தான் அதாவது நான் அசுரகுலத்திலேயே மிகவும் பலம் வாய்ந்தவன் என்றும் என்னை எவராலும் வெல்ல இயலாது என்றும் என்னை கண்டு சிவபெருமானை பயந்து மறந்து மறைந்துள்ளார் என்றும் தன்னை பற்றிய பெருமைகளை மோகினிடம் எடுத்துரைத்தான் பின்பு மோகினியே உன் அழகானது என்னிடம் இருக்கும் சக்தியை காட்டிலும் பலம் கொண்டதாக உள்ளது என்றும் நீ என்னை மணந்து கொள்வாயா என்றும் அசுரனான பஸ்மாசுரன் மோகினியிடம் கேட்டான் மோகினியின் விருப்பம் ஆனால் மோகினியோ தன்னை திருமணம் செய்து கொள்ளப் போகின்றவர் தன்னுடன் நடனப் போட்டியில் ஈடுபட்டு தன்னை வென்றவனாக இருக்கும் பட்சத்தில் நான் அவனை திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறினாள் அசுரனான பஸ்மாசுரன் அதற்கென்ன நானும் நடனக்கலையில் வல்லவன் உன்னுடன் போட்டியிட்டு உன்னை வென்று உன்னை மனம் செய்து கொள்வே கொள்கிறேன் பார் என்று நடனப் போட்டிக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டான் நடனப் போட்டி தொடங்குதல் பின்பு மோகினி நடனமாட அவளுடன் இணைந்து பஸ்மாசுரனும் நடனமாட தொடங்கினான் நடனக்கலையில் தனது வலது காலை தூக்கி இடது காலை உலகை வெல்லக்கூடியவர் என்பதை போல தனது சிகை அலங்காரம் மற்றும் வாகனங்கள் மூலம் அனைத்தையும் வெளிப்படுத்தி கொண்டிருந்தார் மோகினி மோகினி நடனத்திற்கு தகுந்தாற்போல் பஸ்மாசுரன் தனது நடனக்கலை கலைகளின் மூலம் மோகினி நடனத்திற்கு ஈடு கொடுத்து ஆடிக்கொண்டிருந்தான் வரமே அழிவை அளித்தல் பஸ்மாசுரனின் கவனம் முழுவதும் மோகினியை சுற்றியே இருக்கும் பட்சத்திலும் அவள் ஆடும் நடன அசைவுகளை கவனிப்பதிலும் தனது முழு எண்ணத்தையும் அவள் மீது மட்டுமே கொண்டிருந்தான் இன்னொரு நிலையில் மோகினி தனது வலது காலை தூக்கி இடது காலால் பின்னோக்கி மடக்கி அபிலாசைகளை காட்டி தனது கரங்களால் பலவித அபிநய முத்திரைகளை வெளியே அவனது கவனத்தை முழுவதும் தன் இருக்கும்படி செய்து கொண்டிருந்தாள் பஸ்மாசுரன் நிகழ்வது யாதென அறியாமல் மோகினிக்கு சமமாக நடனமாடி அவளை மகிழ்வித்துக் கொண்டிருந்தான்